ஓம் நம சிவாயம். டிவிகே பொதுக்குழு கூட்டத்தில் அதை வச்சு நான் பேசினதெல்லாம் ஒரு மேடை நாகரிகமே இல்லாத பேச்சு தான். ஆனால் அவர் வந்து இப்போ ஏன் இப்படி ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி பேசியிருக்காருன்னே தெரியலை. இல்லை இதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜியானு தெரியலை. உண்மையாகவே இவர் தாங்க பாதிப்பு. டிவிகேக்கு உண்மையான பிரச்சனையே இவர் தாங்க. இவரோட பேச்சு தான் உண்மையான பிரச்சனை. அதில் பார்த்தீங்கன்னா இவர் தலைவர் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா இது கல்லூரியில் உள்ள மாணவர்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்களா? ஆமாம், கல்லூரியில் மாணவர்கள்லாம் உங்களுக்காக எதுக்கு வந்து நிற்பாங்க? நீங்கள் பெரிய மக்கள் பிரச்சனைக்காக நீங்கள் போராட்டம் நடத்தியிருக்கீங்க. அதில் உங்கள் தலைவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் கல்லூரி மாணவர்கள்லாம் உங்களுக்காக வருவாங்க. நீங்களே 41 பேரை கொன்னுட்டு ஓடி ஒளிஞ்சு இப்போ தான் தலையை காட்டுறீங்க. உங்களுக்காக எதுக்கு வருவாங்க? முதல்ல வன்முறையை தூண்டாத. அவன் படிக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு காலேஜில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்கள் என்னென்னா படிக்கிற பெண்களை வந்து வாங்க வன்முறையை தூண்டுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாச்சும் கொஞ்சம் அறிவோடு செயல்படுங்க. இல்லைன்னா கட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போங்க. மக்கள் வந்து நல்லா இருக்காங்க, இன்னமும் நல்லா தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் வன்முறையெல்லாம் தூண்டவே. இளைஞர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, நீங்கள் உங்கள் படிப்பை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள். இவங்க பேச்செல்லாம் கேட்டு எதுலையுமே ஈடுபடாதீங்க. எப்பொழுதுமே சொல்கிறது படிப்பு தான் நமக்கு வாழ்க்கைக்கு உதவும். படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள். மற்றபடி இந்த மாதிரி தற்குறி கட்சிகள் பின்னாடி போய் உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க. அவங்களாம் ஃப்ளைட்டை கூட தனியாக வாங்கி தப்பிச்சு ஓட முடியும். ஆனால் நம்மளால் போக முடியாது.